உலகின் முதல் AI அழகி பட்டத்தை வென்ற மொரோக்கோவை சேர்ந்த ஹிஜாப் அணிந்த கென்சா லைலி.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
உலகிலேயே முதன்முறையாக மிஸ் AI அழகி போட்டி தற்போது நடைபெற்றுள்ளது. செயற்கை நுண்ணறிவு அழகிகளுக்கான போட்டிகளில் பல்வேறு நாடுகளில் இருந்து 1500க்கும் மேற்பட்ட AI மாடல்கள் பங்கு பற்றினர். அழகு, தொழில்நுட்ப அறிவு மற்றும் சமூக ஊடகங்களில் அவர்களுக்குள்ள ஆதரவுகள் பிரபலம் ஆகியவற்றின் அடிப்படையில் பிரான்ஸ், பிரேசில், இந்தியா, துருக்கி, போர்த்துகல் மற்றும் பங்களாதேஷ் உட்பட உலகெங்கிலும் உருவாக்கப்பட்ட AI மாடல்கள் பங்கு பற்றினர். இதன்போது உலகின் முதல் AI அழகி பட்டத்தை மொரோக்கோவை சேர்ந்த ஹிஜாப் அணிந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளூயன்சர் கென்சா லைலி பெற்றுக்கொண்டார். பிரான்சை சேர்ந்த லலீனா இரண்டாம் இடத்தையும் போர்த்துகலில் இருந்து ஒலிவியா மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளனர்.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.